ஹாய் காய்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ண நான் விரும்பலை. ஸ்ட்ரெயிட்டாகவே நான் வீடியோக்குள்ளே போயிடுறேன். ஸோ நேற்று தான் இந்த வாயால் ஹாப்பி மென்ஸ் டேன்னு சொல்லி ஒரு ரேண்டம் இன்ஸ்டாகிராம் வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அதாவது ஆணுன்ற அந்த பேருக்கு கூட தகுதியே இல்லாத ஒருத்தரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சுன்னா, ராமேஸ்வரத்தில் நேற்று கரெக்டாக 19ஆம் தேதி காலையில், ஓகேவா, ரேண்டமாக ஒரு பொண்ணு ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கா. 17-18 வயசு இருக்குங்க அந்த பொண்ணுக்கு. நல்லா படிக்கிற பொண்ணு, மீனவ குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு எவ்வளவோ கனவு இருக்கும், நம்ம குடும்பத்தை எப்படிலாமோ மேலே கொண்டு போயிடலாம், நம்ம இப்படி இருக்கோம், நம்ம ஃபேமிலி இப்படி இருக்குது, நம்ம அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு என்னென்னமோ கனவோட அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கு. சரியா? 22 வயசு பையன் அந்த தற்குறி என்ன பண்ணியிருக்கான்னா, லவ் டார்ச்சர் தான், வேற என்ன. ஸோ வந்து நீ என்னை லவ் பண்ணலன்னா நான் உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த பொண்ணை கொன்று இருக்கான். பின்கழுத்தில் கத்தியை வச்சு குத்தி கன்னத்தில் கிழிச்சு அந்த பொண்ணு அங்கேயே வந்து ஸ்பாட் அவுட்டு. ஆல்மோஸ்ட் அந்த பொண்ணு இறந்தே போச்சு. இப்போ அந்த பொண்ணு இப்போ நம்ம கூட இல்லை, நோ மோர் இப்போ அந்த இடத்துல. ஸோ அந்த பையனை வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல சீரியஸாக. நீ நிஜமாகவே லவ் பண்ணியா அப்படின்றத எனக்கு ஒரு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. நீ லவ் பண்ணியிருந்தா அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஈடுபட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அந்த பையனையும் பிடிச்சிருக்காங்க. பிடிச்சிட்டு அந்த பையன் வந்து சொல்கிறான், அந்த பொண்ணோட டேட்டோ வந்து போட்டிருக்கான். ஸோ இனிமேல் நீ தான் எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட வந்து ஒரு வாரமாக 2 வாரமாக எத்தனையோ மாதங்களாக டார்ச்சர் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணும் போய் வீட்டில் சொல்லியிருக்கா. ஸோ வீட்டில் சொல்லி அந்த பொண்ணோட பேரண்ட்ஸுமே வந்து அந்த பையனை தண்டிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது சரி கிடையாதுன்னு சொல்லிட்டு ப்ராப்பராக அட்வைஸும் கொடுத்துருக்காங்க. அது அந்த பையனோட வீட்டிலே செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த பையனோட பேரண்ட்ஸ் வந்து சுத்தமாக அதை கண்டுக்கல. என்ன மாதிரியான அவங்க பேரண்ட்டுன்னு எனக்கு தெரியல. ஒரு பையன் தப்பான வழியில் போயிட்டு இருக்கான், அதை கரெக்ட் பண்ணுற ஒரு துப்பு இல்லாத பேரண்ட்ஸ் என்ன பேரண்ட்ஸ்னே எனக்கு தெரியல. ஸோ லிட்ரலி இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அந்த பொண்ணு வீட்லேயும் சொல்லிட்டா, சொல்லியும் ஸ்டில் அவளுக்கு அது நடந்துக்கிட்டே இருக்குன்னா பொண்ணுங்களெல்லாம் அப்புறம் என்ன பண்ணுறது? வீட்டுக்குள்ளேயே இந்த என்னது சமையல் அறையிலேயே வீட்டுக்குள்ளேயே வச்சு பாதுகாத்து பூட்டி வைக்கணுமா? என்ன பண்ணணும் இதுக்கு மேலே எனக்குன்றது தெரியலை. ஃப்ரீடமே இல்லாத ஒரு ஸ்டேட்டாக இருக்குது. ப்ராப்பரான ஒரு ஃப்ரீடம் கிடையாது. ஸ்கூலில் தான் இந்த பிரச்சனை. இதோ போன வாட்டி என்ன கேஸு நம்ம பேசியிருந்தோமே, ஒரு ஆண் நண்பரோட காரில் உட்காந்து பேசுனதுக்கே வந்து சேஃப்டி இல்லை. 4 மணி நேரம் ஒரு பொண்ணை ரேப் பண்ணி கொடுமைப்படுத்தியிருக்காங்க அந்த பொண்ணை. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிரச்சனை தான். பொண்ணுங்க என்ன தான் பண்ணுவாங்க எனக்கு சீரியஸாக தெரியல. சரி, இந்த இன்சிடெண்ட்டு என்ன தான் அப்படின்னு நம்ம போய் நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர், ஏன் எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து இதுக்கு வந்து எட்டி பார்க்கல அப்படின்றது தெரியல. இந்த நியூஸே அவருக்கு தெரியாதாம்மா? அப்படியா? ஏதோ காஃபி குடிச்சிட்டு ஏதாவது ஒரு நியூஸை நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம், ஓ அப்படியா, ஓகே இப்படி தான் நடந்திருக்கா, ஓ சூப்பர் கூல் அப்படின்ற மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு புரியலை, அவர் நிஜமாவே எஜுகேஷன் மினிஸ்டரா? அந்த வீடியோ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க.
ராமநாதபுரத்துல பள்ளி மாணவி ஒருத்தவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க சார். ஸ்கூலுக்கு போற +2 படிக்கிற மாணவி யூனிஃபார்ம்ல.
இன்னைக்கா? வெளியில சார், இப்போதான் வெளியே இன்சிடென்ட்.
வெளியில் not inside the school. Okay.
இல்லை, ராமேஸ்வரம் எதுக்குள்ளே வருது? தமிழ்நாடுக்குள்ளே தானே வருது. வெளியே நடந்த இன்சிடென்ட்னா எனக்கு புரியல. தமிழ்நாடுக்குள்ளே தானே ராமேஸ்வரம் இருக்குது. தமிழ்நாடுக்கு இது எஜுகேஷன் மினிஸ்டர் தானே நீங்கள். அப்புறம் நீங்கள் பார்க்காம கரூருக்கு மட்டும் வந்து ஓடுறீங்கல்ல, பறக்குறீங்க இங்கேருந்து. எங்கே போனீங்க இப்போது?
இன்சைட் the school வெளியில் நடந்திருக்கு அப்படி தான் சொன்னீங்க. பட் அது என்ன ரீசன் அதான் போகும்போது வெளியில் நடந்திருக்கு நான் தெரியல.
வீட்டில இருந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போறப்ப
ரீசன் நான் கேட்க சொல்கிறேன். சிஓஸ் மூலமாக ரிப்போர்ட் நான் எடுக்கணும் நான். பட் what
இல்லை, கேஷுவல் ரிப்ளைங்க. என்னங்க ரிப்ளை இது? இல்லை, எனக்கு புரியல. நார்மலாக ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒருத்தர் இறந்துட்டாங்க கூட நம்மக்கிட்ட அந்த ஒரு பதட்டம், இப்போ தெரிஞ்சவங்க இல்லை இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தாலே நம்ம கேஷுவலாகவே நம்ம ஐயோ அப்படி நடந்துருச்சா அப்படின்னு வர்ற ஒரு இது கூட அந்த பர்சனுக்கு ஏதோ இந்த எஜுகேஷன் மினிஸ்டருக்கு வரல. என்ன மாதிரி ஹியூமன்ஸ்னே இவங்க எனக்கு தெரியல. எப்படி கரூருக்கு மட்டும் பறந்துக்கிட்டு வந்தீங்க? இப்போ எங்கே சார் போனீங்க? 12th படிக்கிற பொண்ணு, அதுவும் அரசு மகளிர் அந்த ஸ்கூலில் படிக்கிற பொண்ணு இறந்து போயிட்டா. ஒருத்தர் கத்தியால் குத்திருக்காங்க. இது என்னன்னு நீங்கள் வந்து பார்க்கணும்ல. இந்த நியூஸே தெரியல என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்படியா நடந்ததா அப்படின்னு கேட்குறாரு.
happens inside the premises அப்படிங்கிற போது அது சார்ந்து நாங்கள் வந்து இது வரைக்கும் நம்முடைய பத்திரிகை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் என்னென்ன விஷயத்துல எங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற செய்திகளாக தருகிறீர்களோ.
என்னங்க நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்? என்னங்க இதுக்கு மேலே நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்? எங்களுக்குன்னு தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை பில்டிங்கோ கட்டி கொடுத்துருங்க. கேர்ள்ஸ் எல்லாம் அங்கே நாங்கள் சேஃப்டியாக பூட்டிக்கிட்டு இருக்கோம். வெளியவே வரல, சரியா? வெளியவே வரல, எல்லாரும் பூட்டிக்கிட்டு உள்ளேயே இருக்கோம். அப்போயாவது சேஃப்டி கிடைக்குமா? இல்லை அப்போயாவது சேஃப்டி கிடைக்குமா?
அதை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு அது சார்ந்து அது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெறாமல் இருப்பதற்கு எங்களுடைய பள்ளி வளாகத்துக்குள்ள நாங்கள் நிறையா நாங்கள் மெஷர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். நாங்கள்
என்ன மெஷர்மெண்ட்? ஸ்கேலை வச்சு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்களா இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு? என்னங்க பேசுகிறீங்க? இன்னும் இவங்க மெஷர்மெண்ட்டு அதுக்கான சேஃப்டி ப்ரிகாஷன் தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லின்னு தான் இருப்பாங்களே தவிர்த்து ஒன்றுமே அதுக்கு இது வந்து வேலிடே இல்லை. இவர் பேசுகிறதே வந்து தகுதி இல்லாத ஒருத்தர்கிட்ட தான் நம்ம வந்து கேள்வி கேட்குறோம் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கணும்.
சைடில் நடக்கும்போது அதுக்கான காரணங்கள் தெரியப்பட்டு அது சார்ந்து உரிய நடவடிக்கை
இது தொடர்பாக அன்புமணி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பள்ளி இருக்கக்கூடிய நடைபெறக்கூடிய இடங்கள், பேருந்து நிலையங்கள், அங்கெல்லாம் மாணவிகள் மாணவர்கள் நிறைய வர இடத்துல ஒரு காவல்துறையோட பாதுகாப்பு இருந்தால் இந்த மாதிரியான சூழல்களை தவிர்க்க முடியும். இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க வந்தாங்கன்னா சொல்ல முடியுன்றாங்க. அது சம்பந்தமா
அந்த கருத்துக்கள் சார்ந்து முதல்ல இது என்ன ரீசன் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சுட்டு அது சார்ந்து ஒரு நம்ம கருத்து சொல்லுவோம்.
என்ன ரீசன்? அவர் வந்து வெயிட் பண்ணின்னு இருக்காரு, அந்த பொண்ணு மேலே ஏதாவது இருக்குமா அப்படின்னு வந்து ரீசன் தேடிக்கிட்டு இருக்காரு. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ராமநாதபுரத்துல
நான் இன்னும் கூட சொல்லணும்னு நினச்சேங்க. இன்னும் ஒரு சில நியூஸ் சேனல்லாம், யார் எந்த நியூஸ் அது, நியூஸ் தமிழில் போட்டிருக்கானுங்க இந்த மாதிரி அந்த பொண்ணும் லவ் பண்ணா இவனும் லவ் பண்ணா, அதுக்கப்புறம் வந்து அந்த பையனோட கேரக்டர் எப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பொண்ணு வீட்டில் போய் சொல்கிறா, அம்மா வேணான்னு சொன்னாங்க, அதனால அந்த பையனை வேணான்னு சொல்லிட்டா, அதனால தான் அந்த பையன் வந்து கொன்னுட்டான். நான் மாதிரி கதை உட்காந்து ஸ்டோரி எழுதுங்க. உட்காந்து உங்கள் பொண்ணோ உங்கள் ஒய்ஃபோ உங்கள் சிஸ்டரோ உங்கள் மதரையோ வச்சு ஸ்டோரி எழுதுங்க நியூஸ் தமிழ். அதுக்கு தான் நீங்கள் லைக்கி.
கேட்க வராங்களே, இந்த நாட்டை விட்டு எடுக்க முடியாதா?
கேளுங்க, இது
என் பிள்ளை என்ன துடி துடிச்சு செத்துச்சோ. அவன் நல்லா படிக்கிறவன், அவனை படிச்சு பாக்கு பெரிய ஆளாக்கணும்னு ஒரு ஆசையில படிக்க வச்சேன். அது நல்ல பிள்ளையா தான் இருந்துச்சு சார். அது இப்ப உசுர கொடுத்துட்டு அழுதுட்டு கிடக்கு. அதுக்குள்ள இப்படி என்னை கொன்னுட்டான் என் மகனை.
அதாவது அந்த பொண்ணை வந்து இந்த மாதிரி குத்திட்டாங்க அப்படின்றத வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. சேர்க்கும் போது இந்த ஹாஸ்பிட்டல் போ, அந்த ஹாஸ்பிட்டல் போன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் அந்த ஹாஸ்பிட்டல் ரன் ஆகுதுன்றதே எனக்கு தெரியல. என்ன இது, என்னது இது? ஒருத்தவங்க குத்தி கொலை பண்ணுறாங்க, இந்த மாதிரி மர்டர் கேஸு, இதில் நான் கை வைக்க மாட்டேன். ஒரு உயிரை காப்பாற்றிட்டு நீ அந்த வேலையை பண்ண, உன் ஹாஸ்பிட்டலுக்கும் வேலைக்கும் வந்து பிரச்சனையாயிடும்னு ஒரு உயிரை போக விடுறது நியாயமா? ஆக்சுவலாக வரும்போதே அந்த பொண்ணு இறந்துட்டாங்க. பட் சொல்கிறேன் நான், இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. என் வீடியோ டாக்டர்ஸோ இல்லை ஹாஸ்பிட்டல் சிஇஓ யாராவது பார்க்குறீங்கன்னா பண்ணாதீங்க. உயிரை காப்பாற்றிட்டு நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்களேன், அந்த கர்மாவே உங்களை ஹீல் பண்ணும்.
பள்ளி மாணவியை குத்தி
இல்லை அந்த சம்மந்தப்பட்ட அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுத்தா பரவாயில்ல, அந்த பையனை பிடிச்சி வச்சிருக்காங்க, அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க அந்த பொண்ணோட ஃபேமிலி கிட்ட இருந்து. என்ன சீர் செய்கிறீங்களா? புது பொண்ணு வயசுக்கு வந்தால் உள்ள சீர் செய்வாங்க, அந்த மாதிரி வச்சு பூஜை பண்ணுறீங்க அவனை? என்ன எனக்கு புரியவே இல்லை. அந்த நாயை விட்டீங்கன்னா இந்நேரம் அந்த நாய் உயிரோடவே இருக்காது. அவனோட ஃபேமிலி வந்து நியாயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் முன்னாடியே வந்து ஒரு 4-5 பேர் உட்காந்துட்டு மறியல் மாதிரி இறங்கியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு அவங்க வந்து உடஞ்சி அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதே என்னால் சொல்ல முடியலை. தான் பொண்ணு இல்லை, அதுக்கான நியாயம் கிடைக்கணும். எஜுகேஷன் மினிஸ்டருக்கு இந்த நியூஸே தெரியலை. ரீசெண்டாக கூட இந்த லாஸ்ட் மந்த்து கூட யாமினி பிரியான்னு ஒரு பொண்ணு பெங்களூரில் சேம் இன்சிடென்ட் தான். ஸோ இந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ அந்த நியூஸ்லாம் பெருசாக வெளியே வரவே இல்லை. ஒரு 4-5 நியூஸ் சேனலில் போட்டாங்க, யாரும் அதை பற்றி பேசுனாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலை. ஸோ வந்து ஒவ்வொரு இது மாதிரி நம்ம வீடியோ எடுத்து போடுவோம், ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இல்லை ஒவ்வொரு இடத்துலையும் இல்லை ஒவ்வொரு பிளேஸ்லையும் இந்த மாதிரி நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அதுக்கான மெஷர்மெண்ட் எடுத்துன்னு இருக்கார்ல, ஸ்கேல் வச்சு மெஷர்மெண்ட் எடுப்பார் நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர். ஸோ வேறு ஒன்றும் பண்ண மாட்டார். சரி, நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, இப்போது ஒரு பையனோ ஒரு பொண்ணோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து சொல்லுங்கள். ஒத்துக்கலையா, அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. அப்படி உங்களுக்கு வந்து அந்த பொண்ணு தான் இல்லை அந்த பையன் தான் வேணும்னா முறைப்படி அந்த பேரண்ட்ஸ் கிட்ட போய் பேசுங்க. அவங்களுக்கும் அது சம்மந்தம் இல்லை, எதுவுமே வந்து செட் ஆகலை அப்படின்னா விட்டுருங்க, அவ்வளவுதான். நமக்குன்னு ஒருத்தர் வந்து எங்கேயாவது இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக வெயிட் பண்ணுங்க. இந்த மாதிரி கேடு கெட்ட செயலில் இறங்குறதுனால அது உங்கள் வாழ்க்கையும் ஸ்பாயில் ஆகிடும், அந்த பொண்ணோட குடும்பம் அந்த பொண்ணோட வாழ்க்கையும் ஸ்பாயில் ஆகிடும். ஸோ கொல்றதுனால வந்து நீ லவ் பண்ணது வந்து அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சா, இல்லை அந்த பொண்ணு வாழ்றாளா, நீ லவ் பண்ணுறேன்னு சொல்கிற, இப்போ அந்த பொண்ணை கொன்னுட்ட, இது என்ன மாதிரியான ஒரு ஒரு வக்ர புத்தி இது. இது என்ன மாதிரியான லிஸ்ட்டில் இது வருன்றதே எனக்கு தெரியல. அப்போ நீ நிஜமாக தான் லவ் பண்ணியா அப்படின்றதே தெரியுது. இதுக்கு பேர் லவ் கிடையாது, இது ஒரு சைக்கோத்தனம். தனக்கு கிடைக்காத ஒரு பொண்ணோ இல்லை பையனோ கொலை பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு சைக்கோ லிஸ்ட்டில் தான் சேரும். ஸோ லாஸ்ட்டாக ஒன்று சொல்கிறேன், ஒருத்தவங்களோட வாழ்க்கையோ ஒருத்தவங்களோட உயிரையோ இல்லாமல் பண்ணுறதுக்கு கடவுள் நமக்கு உரிமை கொடுக்கல. நம்ம வாழ்க்கையை எப்படி நம்ம திருத்திக்கிட்டு நம்ம எப்படி கரெக்டான வேலை போகிறோம், 3 வேளை சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுறாங்க, அது என்ன பண்ணுவோம், நம்ம ஃபேமிலி கஷ்டப்படுறாங்க, அது என்ன பண்ணுவோம், நம்ம இன்னும் அப்கமிங்கில் எப்படிலாம் நம்ம வந்து வளரணும் அப்படின்றது வந்து அதை நோக்கி போங்க. சிங்கிள் ஒன் சைட் லவ்வில் மட்டும் இது நடக்கிற ஒரு இன்சிடெண்ட் கிடையாது. இது டபுள் சைட் லவ்லேயுமே ஒரு சில பேருக்கு இது நடக்குது. ஸோ யாரை சொல்கிறேன்னு தெரியும், மாசா பாட்டில் கூட இந்த இன்சிடெண்ட் நடந்திருக்கு. ஸோ ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா பிடிக்கலன்னு தைரியமாக சொல்லுங்கள். பிடிச்சிருக்குன்னு எந்த அளவுக்கு நீங்கள் வரீங்களோ பிடிக்கல அப்படின்னு தைரியமாக சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. அப்படி சொன்னால் நீங்கள் விடுங்க, அது அவங்களோட உரிமை. எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்குதுன்னு சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறதுக்கும் அவங்களோட உரிமை இருக்குது. ஸோ அதை விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் கரியரை பாருங்கள், உங்கள் ஃபேமிலியை பாருங்கள். ஸோ எவ்வளவோ இருக்குது. 3 வேளை சாப்பாடுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களாம் இந்த ஊரில் இந்த உலகத்துலலாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்க. அந்த அந்த கர்மாவே நம்மளை எங்கேயோ கொண்டு போவோம், அந்த ஹீல் பண்ணிட்டு போவோம். ஸோ நமக்காக எங்கேயோ ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூவ் ஆன் ஆகிறது தான் கரெக்டான ஒரு விஷயம். ஸோ அவங்கள போய் கொலை பண்ணிட்டு எனக்கானவ, ஏன் என்ன லவ் பண்ணிட்டு வேற ஒருத்தனை லவ் பண்ணுறா, என் லவ்வை அக்செப்ட் பண்ணலை, அதனால் நான் அவளை கொலை பண்ணுவேன், அவ எனக்கான ஒரு பொருள் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வந்து நோ யூஸ் தான் சொல்வேன். நீங்கள் அந்த பொண்ணும் இல்லாமல் போய் நீங்களும் ஃப்யூச்சரில் இல்லாமல் போயிடுவீங்க. அவ்வளவுதான் நான் சொல்கிறது. ஸோ என்னோடய கருத்தை நான் தெளிவாக எடுத்து வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.